வணக்கம் நண்பர்களே. இப்போ இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார் இல்லையா அண்ணாமலை, அதாவது இந்த ரெண்டு பேர் போகிறது ஆரம்பம்தான் சொல்லியிருந்தார். அந்த பொன்முடியும் செந்தில் பாலாஜி. இன்னும் இருக்குது வரிசையாக மந்திரிகள், இன்னொரு பத்து மந்திரி, மொத்தம் பதிமூணுங்க மாதிரி சொல்கிறாங்க. எம்பிகளும் இருக்குது. இப்போ கூட பாருங்க, சாராயம் ஆரம்பிச்சதில் அந்த அந்த டாஸ்மாக் இதெல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இடி. இந்த பக்கம் இவர் வாட்டுக்கும் அவர் என்ன செஞ்சார்? கடன் தான் ஆயிருக்கு. ஐம்பது வருஷத்துக்கு கடனுக்கு மேலே இப்போ கடன் ஆயிடுச்சு. ஆனால் சொல்கிறதெல்லாம் முழு பக்கத்துக்கு பத்திரிகையில் வர்றதை பார்த்தா அது செஞ்சு இது செஞ்சு அது ஒன்றுமே இல்லை. ஓகே, மாற எல்லாத்துலேயும் உங்களுக்கு அந்த ஈக்குவலாக அண்ணாமலை சொன்ன மாதிரி வருஷத்துக்கு பட்ஜெட்டில் தொண்ணூறாயிரம் கோடினார். இங்கே பத்து லட்சம் கோடி நாட்டில் கடன் தமிழ்நாட்டில். இப்போ நாலஞ்சு வருஷத்துக்குள்ள இவங்களுக்கே மொத்தம் அஞ்சு அந்த அஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே போயிடுச்சா? ஏன்னா டாஸ்மாக்லேயே ரெண்டு லட்சம் கோடிங்கிறோம். அப்படி இப்படி ஒன்று ஒன்று எடுத்து பார்த்தா மந்திரிகள் தவிர குடும்பத்துக்கு மட்டும் குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சம் கோடிக்குள்ளே இருக்குமா? இந்த மந்திரிகளும் கப்பம் காட்டணும், ஒரு மந்திரி தவிரன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இவங்க வெளியிலேருந்து யாரும் அழிக்க மாட்டான், திமுக தானாக அழி. அது எப்படின்னா, இப்போ உதயநிதி என்ன சொல்கிற அப்படின்னா, முப்பது பர்சன்ட் மட்டும் நீங்கள் எம்எல்ஏ போட்டுங்க, பாக்கிலாம் நாங்கள் போட்டுக்கிறோம் அப்படின்னு மாப்பிள்ளையும் உதயநிதியும் சேர்ந்து எனக்கு முடிஞ்ச அளவு இந்த சீனியர்ஸை ஏதோ வழக்கில் இப்போ வாயால் கொடுத்து பொன்முடி போயிட்டார், அந்த மாதிரி ஒரு சிக்க வைக்கலாம் சீனியர்ஸை, இல்லாட்டி ஓரம் கட்டிடலாம் அப்படின்னு. இது எந்த அளவுக்கு களத்தில் உதவும் நமக்கு என்ன? சரி, எல்லாம் திமுக ஒளியணும். அப்போ அந்த சீனியர்ஸில் வேலை செய்ய மாட்டாங்க. எக்ஸாம்பிள் பொன்முடியை பொன்முடி சம்மந்தப்பட்ட யாரும் வேலை செய்ய மாட்டாங்க இல்லையா? அது நெருக்கி வருது. அப்போது அண்ணாமலை சொன்ன ஃபைல்ஸ் எல்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்கும். இது முதல் குடும்பத்தினோட கூடி போகலாம். ஏன்னா டாஸ்மாக் தான் மெயின், கெஜ்ரிவால் மாதிரி தான் இங்கே பண்ணுறதுக்கு இருக்காங்க. அது எந்த லெவலில் எப்படி மாற்றி பண்ணுறாங்கன்னு இருக்குது. இது கடையில் திமுக பாஜக கடையில் ஒரு வேளை விஜய் உள்ளே இழுத்து போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவன் வந்து அந்த ஒரு பத்து முப்பது சீட்டு கூடி வாங்கிடக்கூடாது திமுக. ஒரு இது எப்படின்னா, காமராஜ் எதிர்த்து அன்னைக்கு ராஜகோபாலாச்சாரி இந்த திமுக வச்சு எல்லாம் கொள்கையில் வேறு தான் ஒன்று சேர்ந்த கதை மாதிரி இப்போ ரிட்டர்ன் பண்ணுறது. பிரிஞ்சு இருந்து திருப்பி வந்து உட்காரும், அது பெரிய தொந்தரவு போயிடும். அதனால இன்னும் பேரிழப்பு. இப்போ எல்லாம் சொத்து வரி ஏறி ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்ட்டு அவன் ஐயாயிரம் ரூபா அவுத்து வைக்கிறான் ஒரு ஒரு குடும்பத்துலேயும் பல விதமாக. இன்னும் படுமோசம் ஆயிரும். ஸ்ரீலங்கன் பார்க்குற மாதிரி ராஜபட்ச மாதிரி அவன் வீட்டில் போய் மக்கள் போகிற அளவுக்கு ஆயிரும், தப்பிச்சு போயிடும்.